கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இப்போ நம்ம வந்து எசேக்கியேலை வந்து பைபிள் ஸ்டடி மாதிரி பார்த்துட்டு வரோம். இதில் வந்து இப்போ ரெண்டு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பாபிலோன் கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பின் பட்டயம் அந்த இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் வந்து இந்த பா கர்த்தருடைய பட்டயத்தின் காரியங்களை குறித்து ரெண்டு வாரமாக பார்த்துட்டோம்.
படிச்சிட்ருக்கோம்.
இந்த கர்த்தருடைய பட்டயம் இப்போ இந்த அதிகாரத்தில் வந்து யாருக்கு எதிராக வருதுன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலுக்கு எதிராக தான் மெயினாக வந்து நியாயத்தீர்ப்பின் பட்டயம் இந்த அதிகாரத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
இப்போ யாரை பயன்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தா பாபிலோன் ராஜாவை வந்து பயன்படுத்துறது.
பயன்ப பயன்படுத்துகிறாரு.
அது ரெண்டு வாரமாக நம்ம செஞ்சோம் பார்த்துட்டு வந்தோம்.
பார்க்குறோம்.
இன்னமும் அந்த காரியங்கள் வந்து நம்ம இன்னும் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இது வந்து பட்டயம் அப்படிங்கிறது வந்து அடையாளம், அடையாளப்படுத்துகிற தேவன்.
அடையாளம்.
எசேக்கியேல் அடையாளப்படுத்தலை. நியாயத்தீர்ப்பில் வந்து இந்த பட்டயம் வந்து நியாயத்தீர்ப்பு, கர்த்தரின் பட்டயம் வந்து நியாயத்தீர்ப்பின் பட்டயம். அது வந்து பாபிலோன் ராஜா வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ப பட்டயமாக வந்து இருக்குது.
ஒரு பட்டயம்.
அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நியா நியா தீர்க்க தரிசியான தீர்க்க தரிசனத்துக்குள்ளே வந்து கர்த்தர் எப்படி அடையாளத்தை படுத்துகிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அதில் இந்த ரெண்டு வாரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பின் பட்டயத்தை தான் பார்த்தோம். இந்த வாரம் என்ன செய்ய போறோம்னா அதை வந்து பார்க்க போகிறோம்.
பார்க்கணும்.
சரி, எசேக்கியேல் இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு வாசிங்க.
அதை கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன். உரிமைக்காரனானவர் வருஷம் மட்டும் அது இல்லாதிருந்தும் அவருக்கே அதை கொடுப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
ரைட். ஆதியாகமம் நாற்பத்தி ஒம்பது பத்து
நாற்பத்தொன்று பத்து.
நாற்பத்தி ஒம்பது பத்து ஆதியாகமம் நாற்பத்தி ஒம்பது பத்து.
சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை.
ஆ போ. இப்போ சமாதான கர்த்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உரிமைக்காரர் யார் அப்படின்னா யூதாவில் வந்து யூதாவுக்கு தீர்க்க தரிசனம் சொல்கிறார். யார் சொல்கிறா? யாக்கோபு சொல்கிறார்.
யாக்கோபு சொல்கிறாரு.
யாக்கோபு சொன்னால் அது தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனம் வந்து அன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா யூதாவிலேருந்து என்ன என்னதான் ஆளுகை யூதாவின் செங்கோல்.
ம். வரும்.
ஏற்கனவே நம்ம அந்த கோல் பார்த்தோமா?
ஆமாம், குமாரனின் கோல்.
அப்போது ஆமாம், இந்த இடத்துல வந்து உரிமைக்காரர் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா இயேசு கிறிஸ்துவை என்ன சொல்கிறாங்கன்னா உரிமைக்காரர். ரைட்டா?
ம். ம்.
கவிப்பேன் கவிப்பேன்னா அந்த உரிமைக்காரர் வர்ற வரைக்கும் இங்கே என்ன நடந்துகிட்ருக்கும்? நியாய தீர்ப்பு என்ன செய்யும் நடந்துகிட்ருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த ஒரு தீர்க்க தரிசனம்.
ம்.
இப்போ உரிமைக்காரர் வந்த பிறகு நியாய தீர்ப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
ம்.
ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டைரக்டாக என்ன செய்கிறாரு? நியாய தீர்ப்பினூட வந்து கர்த்தர் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து வந்த பிறகு அவருடைய ரத்தத்தினால் நமக்கு ஒரு மீட்பின் கிரயம், அது ஒரு நமக்கு என்ன சொல்றது, ஒரு உரிமை பத்திரம்.
ம்.